மாடை ஓட்டிக்கணும். எங்கடா சிரிடா காடு? டேய் டேய், இங்கே வாடா, கிடத்திட்டு போங்க, இங்கே உடச்சி வச்சுக்கானு. ஜம்சீதாக்கள் வந்துட்டானு என்ன அருகமெல்லாம். முந்தா நாள் வந்து போல, நேத்தா முந்தா நாளா வந்து. ஓ, அவனுக்கு பார்க்கணும் பாவம். வாங்க நண்பர்களே வாங்க. இயற்கையோடு சேர்ந்து பார்ப்போம், ரசிப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ வடிவான தென்னந்தோப்பு ஒன்று இருக்குதுன்னு. I am Sri Lanka bro. நீங்கள்? உளுந்து அறுவடை நடக்குது எங்கட வயலில் பாருங்க. இப்போ களத்தில் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க உளுந்து பாருங்க. எங்களோட உளுந்து அறுவடை நடந்து கொண்டிருக்கு இப்போ. நீங்கள் இந்த இடம் ப்ரோ? பாருங்க வேலை செய்கிறாங்க ஆட்கள் பாருங்க. வேலைக்காரங்க நிறைய பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இது எங்களோட மருமகன் ஓடி திரிகிறார். இது எங்களோட அத்தான். இது எங்களோட காணி வேலைக்கு வந்திருக்கிற மேஷின், சுனாமின்னு சொல்லுவோம் நாங்கள் இதை, உளுந்தடிக்கிற மேஷினை. பெரிய கருவேப்பிலை மரம் ஒன்று இருக்கிறாதா? பெரிய கருவேப்பிலை ஒன்று இன்னைக்கு.
இது எங்களோட அண்ணா வீட்டு மாட்டுக்குட்டி, மாட்டுக்கண்ணு பசுவும் ஜாலியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ உளுந்து இதுக்குள்ளே எல்லாம் அறுவடை செஞ்சிட்டோம். இப்போ இதெல்லாம் அள்ளி போட்டிருக்கிறோம். அதனால் புட்களெல்லாம் நல்லா மேயுது. உளுந்துண்ட அடிப்பகுதிகளெல்லாம் சப்பி சாப்பிடும் நல்லா மாடு. வயலும் இருக்குது அங்கால பாருங்கள். இது கீழே எங்களுக்கு வயல்வெளியும் இருக்குது. இங்கே பாருங்கள், பயிர் பாருங்க வயல். Hi Ram Prasad R hi, where are you from Ram Prasad? சொல்லுங்கள் பிரதர், எந்த இடம் நீங்கள்? ஈவினிங் டைம்னாலே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இங்கால எங்களோட அத்தாண்ட தென்னந்தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா? செவ்வில நீரெல்லாம் இருக்குது நிறைய. வேணுமுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செவலை நீர் பிச்சு குடிக்கலாம். இது வந்து ஹைப்ரிட் இனங்கள். ஒரு குறுகிய காலத்தில் கெட்டு போயிடும் இந்த மரங்கள் எல்லாம், பழுதாயிரும். அதுக்கு தான் ஹைப்ரிட் இனங்களை பாவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. நீண்ட நாள் பயிர் செய்கைக்கு உகந்ததில்லை ஹைப்ரிட் இனங்கள். ஏன்னு சொன்னால் அது குறுகிய காலத்திலே வந்து பலன் தராது. பார்த்தீங்களா, காயெல்லாம் பாருங்கள், முதல்ல பெரிய பெரிய காயாக இருக்கும். இரண்டாவது மூன்றாவது அறுவடையில் தேங்காயெல்லாம் வந்து சின்னதாக போயிடும், குறுகி போயிடும். அதுதான் அந்த ஹைப்ரிட்டில் வர பிரச்சனை. இந்த பாருங்கள், ஹைப்ரிட் இனங்கள் பாவிச்சா இதுதான் பிரச்சனை. ஹைப்ரிட் வைக்கக்கூடாது, அதிக நீரை உறிஞ்சும். விவசாய தந்திரமே ஹைப்ரிட்டை வச்சு குறுகிய காலத்தில் நிறைய பயன் எடுக்கலாம்னு செய்வாங்க. அதில் தென்னை பயிரை வந்து ஹைப்ரிட் வந்து 18 மாதங்கள் 24 மாதங்கள் அப்படி இனங்கள் எல்லாம் பாவிக்கக்கூடாது. அதுக்கு சிறந்த உதாரணம் இதுதான். பட்ட அறிவில் சொல்கிறோம் பாருங்கள். தேங்காயெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, குறும்பன் வந்த கிடக்கு. இப்படி தான், இதை விட பெரிய சைஸ்கள் வராது. அதெல்லாம் ஹைப்ரிட் வைக்காதீங்க. நீடிச்ச கால பயிர்களை வைங்க. பாரம்பரிய தென்னை இனங்கள் இருக்கும், அதுகளை வைங்க. அதுகள் வந்து 7 வருடம், 6 வருடம், 5 வருடம், 8 வருடம் அப்படி போகும்போது நல்ல பலனை தரும். கிட்டத்தட்ட 50-60 வருடங்களுக்கு மேலே அறுவடையில் உற்பத்தியில் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும். நிறையவே பலனும் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஹைப்ரிட் இனங்கள் மிஞ்சி போனால் ஒரு 5-6 வருஷம் காய்க்க தொடங்கி ஒரு 5-6 வருஷத்தில் அதோட காலம் முடிஞ்சிடும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 100ல் 1 தப்பி இருக்கும். அவ்வளவுமே ஹைப்ரிட் தான். ஹைப்ரிட் வச்சா என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நெருக்கம் கூடி போச்சு இந்த தென்னை மரங்களுக்கு. 25 அடிக்கு சஜஷன் பண்ணுவாங்க. என்னை பொறுத்தளவு சொல்ல போனால் 30 அடிக்கு அப்பால தான் ஒரு தென்னங்கன்றுகளை வைக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு ஓலை இன்னொரு ஓலையில் படாமல் இருக்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 30 அடிகளை கொண்டதாக இருக்கணும். 25 சஜஷன் பண்ணுவாங்க. 25 வச்சா ப்ராப்ளம் இல்லை, வைக்கலாம். ஆனாலும் மட்டைகள் முட்டி கொண்டிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பாருங்கள், ஒரு 20 அடி கேப்பில் உள்ளது. அது ஹைப்ரிட்டுக்கு ஓகே. ஆனால் ஹைப்ரிட் தான் வந்து நீடித்த காலத்துக்கு பலன் தராதே, அதெல்லாம் பெரிய யோசனை இல்லை. அதெல்லாம் ஹைப்ரிட் இனங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அனுபவத்தில் சொல்கிறோம், ஹைப்ரிட் தென்னை மரங்களை பாவிக்காதீங்க, வச்சு பயிர் செய்யாதீங்க. வச்சு பயிர் செய்கிறதால எந்தவித நன்மையும் உங்களுக்கு கிடைக்காது. காரணம், அது குறுகிய காலத்தில் அதோட விளைச்சல் காலம் குறுகி போயிடும். அதுதான் அந்த ஹைப்ரிட் இனங்களால் வர பிரச்சனை. உங்களுக்கு இயற்கையை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இயற்கையை பிடிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் பாருங்கள். இப்படி ஈவினிங் டைமில் வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு முதிரை மரம் பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு 65-70 வருஷத்துக்கு மேலே உள்ள மரம் தான் இந்த மரம். அறுத்து பலகையாக்கலாம். பலகையாக்குறதுக்குரிய தகமைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால இதை விட்டு வச்சிருக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இதை துண்டடிச்சிருப்போம். இனி வேலிகளுக்கு கட்டைகளாகத்தான் இதை பயன்படுத்தலாம். எதிர்காலத்தில் நாங்கள் அதை வேலிகளுக்கு கட்டைகளாக பயன்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த முயற்சி தான் இருக்கிறோம். அறுத்து சீவி கட்டைகளாக பயன்படுத்தலாம். முதிரை வந்து உறுதியாக இருக்கும். கதவு ஜன்னல் எல்லாம் செய்வாங்க. வீட்டு தளபாடங்கள் எல்லாம் வந்து கூடுதலாக முதிரை மரத்தெல்லாம். ஏன்னா அதோட வேல்யூ வந்து அப்படி இருக்கும். முதிரை வந்து சந்தன மரத்தை போல், இந்தியாவுக்கு சந்தன மரம் எவ்வளோ வேல்யூவோ இலங்கையில் வந்து முதிரை மரம் அவ்வளோ வேல்யூ. அப்படி பெருமதியானது. இதை வந்து காடுகளில் கண்ணா பின்னான்லாம் அறுக்க முடியாது. காடுகளில் முதிரை மரத்தையே அறுக்கிறதுக்கு தடை இலங்கையில். அப்படி ஒரு கிட்டத்தட்ட இலங்கையின் தேசிய மரம் நாவல் மரத்தை விட சட்டம் கூடுதலாக இருக்குது இந்த முதிரை மரத்துக்கு சொல்லப்போனால். என்ன சொன்னால் அவ்வளோ பாதுகாப்பாக இந்த முதிரை மரங்களை பராமரிக்கிறாங்க. ஏன்டா முதிரை மரங்கள்ற வந்து அருகி கொண்டு வருகிறது காலப்போக்கில், இல்லாமல் போயிடும் முதிரை வளம் வந்து இலங்கையில். ஏண்டா ஆசியாவிலேயே இலங்கையில் வந்து முதிரை மரம் உற்பத்தி வந்து ரொம்பவே கம்மியாக போய் கொண்டிருக்குது. ரொம்பவே சூப்பரான மரம் தான் இது முதிரை மரம்னு சொல்கிறது. ரொம்ப உறுதியானது. பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு இதோட பலகைகள் இருக்கும். நல்ல வைரமானது. சொல்லுவாங்கல்ல, வைரம் பாஞ்ச கட்டை, வைரம் பாஞ்ச கட்டைன்னு. இதுதான் அந்த முதிரை வைரம் பாஞ்ச கட்டை. இதைத்தான் கூடுதலாக வேலிகளுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த இருக்கு இந்த கட்டையை பாருங்க. கிட்டத்தட்ட இந்த கட்டைகள் வந்து கிட்டத்தட்ட 30-40 வருடங்களுக்கு மேற்பட்ட கட்டைகள். தேஞ்சி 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 கொஞ்சம் கொஞ்சமாக சிறுசாக இருக்குமே தவிர, ஆனால் அந்த கட்டைகளோட உறுதி வந்து என்றைக்குமே உறுதியாக தான் இருக்குது. இதுதான் அந்த முதிரை. அதுதான் இயற்கையோட மகிமையை. கொங்கிரீட்டு தூணை போட்டால் அது ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அதோட சுண்ணாம்போட தன்மை குறையும் போது, ஜிப்சியம் குறையும் போது அது என்ன செய்யும், பழுதாயிரும், உடைஞ்சி முறிஞ்சிரும்.
ஆனால் முதிரங்கட்டைகள் அப்படி இல்லை பாருங்கள். இறந்து இறந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் அடைஞ்சு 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 அப்படியே சின்னதாக இருந்தாலும் வலிமையாக இருக்கும். அதோட நடுப்பாகம் வந்து உறுதியாக இருக்கும். அப்புறம் நண்பர்களே, இதுதான் எங்களோட காணி. பார்த்துக்கொள்ளுங்க. எப்படி கண்ணுக்கு தெரிகிற தூரமெல்லாம் வயலாக இருக்குது பார்க்குறீங்களா? அதெல்லாம் எங்களோட வயல் தான். வெள்ளாமை செஞ்சுருக்கிறோம். சிவப்பு நாடு செஞ்சுருக்கிறோம். சிவப்பு நாடு வேளாண்மை செஞ்சுருக்கிறோம். அறுவடைக்கு இன்னும் எப்படியும் ஒரு மாதம் இருக்குது. இப்போ தான் குடலையிலிருந்து கொஞ்சம் பருவம் ரெடியாக இருக்குது. அதில் இருந்து இன்னொரு 4 கிழமைகளில் அறுவடைக்கு தயாராகிரும் நெல். அப்போது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நெல் அறுவடை செய்யும் போது நாங்கள் கண்டிப்பாக வந்து நான் லைவ் தருவேன், பார்த்துக்கலாம். இப்போது உளுந்து அடிக்கிறத பாருங்கள். உளுந்து அடித்து கொண்டிருக்கிறாங்க எல்லாம். இது எங்களோட உளுந்து தான் அடித்து கொண்டிருக்கிறாங்க. உளுந்து பயிர். இப்போ இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் எங்களோட வீடு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் எங்களுடைய காணி தான் இதெல்லாம். பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், அந்த தென்னை தோப்புகள்லாம் தெரியுது. அதுக்கும் அங்காலையும் இருக்குது காணி. பார்த்துக்குங்க நண்பர்களே, அதுக்கும் அங்கால இருக்குது. மெயின் வரைக்கும் இருக்குது எங்களுக்கு காணி. பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்கிறீங்களா? இதெல்லாம் முதல் களம் அடித்து அந்த மூடைகள் வைக்கப்பட்டிருக்கு உளுந்து. இது ரெண்டாவது களம் அடித்து கொண்டிருக்கிறார். இப்போ எங்கள் அத்தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். சூப்பராக வேலை செய்கிறார் பாருங்கள். பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ தூரத்தில் இருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். சரி, அடுத்த லைவுக்கு வர்றோம். பாய் பாய் பாய்.